ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான கிட்சன் டிப்ஸ் தாங்க. ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமுக்கு நம்ம லெமன் அதிகமாக வாங்குவோம். அந்த லெமன் வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெடாமலும் வாடாமலும் இருக்க ஒரு சிம்பிள் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெமனை தினமும் ஒரு மணி நேரமாவது தண்ணியில் போட்டு எடுத்து வச்சா ஒரு வாரம் வரைக்கும் வாடாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். சிம்பிள் டிப்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டைட்டான மோதிரம் உங்கள் ஃபிங்கர்ஸில் மாட்டியிருக்கா? ஸோ அதை கழட்ட ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? ஒரு சிம்பிள் டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி டைட்டான மோதிரம் மாட்டின ஃபிங்கர்ஸில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வேஸ்லின் இருக்குது இல்லைங்களா, அந்த வேஸ்லினை அந்த மோதிரம் இருக்கிற ஏரியாவில் மேலேயும் கீழேயும் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த மோதிரத்தை கலட்டினீங்கன்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். பாருங்கள் பாருங்கள் வேஸ்லின் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரிங்கை கலட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டேன். வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு கலட்டினீங்கன்னா நொடியில் அந்த ரிங் கலண்டு வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த ரிங்கு ஈஸியாக கலண்டு வந்திருக்கு. இந்த சிம்பிள் ஐடியா தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமில் நம்ம அரைச்சி வைக்கிற மாவு சீக்கிரம் புளிச்சு போக அதிக வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி புளிச்சு போன மாவை ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி புளிப்பை ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் புளிப்பு தன்மை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த தண்ணி வந்து மேலே செட்டில் ஆயிரும். அந்த தண்ணியை மட்டும் மாவுலேருந்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை வார்த்தீங்கன்னா சூப்பராக புளிப்பு இல்லாத தோசை கிடைக்கும். சிம்பிள் டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாதம் செய்கிறதுக்கு அரிசியை ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியில் ஒரு சில ஐஸ் க்யூபை சேர்த்துடுங்க. இந்த ஐஸ் க்யூப் ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடிக்கிற சாதம் நல்லா வெள்ளையாகவும் உதிரியாகவும் வர்றதுக்கு ஒரு சிம்பிள் ஐடியா தான் இந்த ஐஸ் க்யூப் சேர்க்குறது. இப்போ பாருங்கள், அந்த ஐஸ் க்யூப் சேர்த்த அரிசியில் சாதத்தை வடித்து காட்டுறேன். சாதம் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாகவும் உதிரியாகவும் வந்திருக்கு. இந்த சிம்பிள் டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீ செய்வோம். டீ செஞ்சதுக்கப்புறம் அந்த டீ தூளை கீழே கொட்டிடுவோம். அந்த டீ தூளை கீழே கொட்டாமல் அதை எப்படி சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டீ செஞ்சதுக்கப்புறம் அந்த டீ தூளை எடுத்திருக்கேன். அந்த டீ தூளில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீ இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம வீட்டில் எக்ஸ்பயர் ஆன மாத்திரைனா இருக்கும் இல்லைங்களா, அந்த எக்ஸ்பயர் ஆன மாத்திரை எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேராசிட்டமால் மாத்திரை எடுத்திருக்கேன். அந்த மாத்திரையை நம்ம இப்போ வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா கரையிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஷிங்கில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் பண்ணாலும் அந்த கரப்பாம்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த லிக்விட் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது நைட் டைம் வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஷிங்கை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த லிக்விடை, அந்த லிக்விடை வந்து ஷிங்கில் ஊற்றிடலாம். ஸோ நைட் டைமில் தான் கரப்பாம்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லிக்விடை ஊற்றுனதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் அந்த ஷிங்கை க்ளீன் பண்ணிங்கன்னா கரப்பாம்பூச்சி நடமாட்டம் இந்த ஸ்மெல்லுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ தேவையில்லைன்னு தூக்கி போடக்கூடிய எக்ஸ்பயர் மாத்திரையை இந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். எதுக்கு டீ தூள் சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீ தூள் சேர்க்குறதுனால ஷிங்க் வந்து ஷைனிங் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். டிப்ஸ் நம்பர் ஆறு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டை ஆம்லேட் பண்ணும்போது அந்த முட்டை கூட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிடலாம். இந்த பால் சேர்த்து நல்லா அடித்து அதுக்கப்புறம் அந்த முட்டையை ஆம்லேட் பண்ணிங்கன்னா அந்த முட்டை வந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரும். சிம்பிள் டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஏழு, ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அந்த வெண்டைக்காய் வாங்கின உடனே அதோட மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த வெண்டைக்காய் சீக்கிரம் முத்தவும் முத்தாது. கடையில் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் எட்டு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தங்க நகை இருக்குது இல்லைங்களா, அதை கடையில் கொடுக்காம எப்படி சூப்பராக வீட்டிலேயே ஷைனிங் ஆக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்காளியை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாதியில் கொஞ்சமாக உப்பு அப்ளை பண்ணிவிடுங்க. இன்னொரு பாதியில் நான் இன்றைக்கி கம்மல் எடுத்திருக்கேன். கம்மலை க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கம்மலை ஒரு ஆஃப் தக்காளியில் மாட்டிட்டு அந்த உப்பு உள்ள தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் தேய்ச்சி விடுங்க. இந்த தக்காளியில் வந்து ஆக்சாலிக் ஆசிட் இருக்கிறதுனால அது ஒரு க்ளீனிங் ஏஜெண்ட்டாக யூஸ் ஆகுது. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் அண்ட் த்ரோ தூக்கி போடக்கூடிய ப்ரெஷ்ஷு இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு அந்த கம்மலை தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் சூப்பராக க்ளீன் ஆயிரும். கடையில் வாங்கும்போது எப்படி பளிச்சுன்னு ஷைனிங்காக இருந்ததோ அதே மாதிரி பளிச்சுன்னு ஷைனிங்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு இருக்குது. சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஒம்பது, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட்டப்பையோட குச்சை தூர போடாமல் அதை எப்படி சூப்பராக reuse பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி மூணு கட்டப்பை குச்சி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஹேங்கர் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சணலோ அல்லது நாடாவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாடா எடுத்திருக்கேன். நான் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஹேங்கரில் ஒரு ஒரு செட்டு அல்லது ரெண்டு செட்டு தான் ஹேங்கரில் ஸ்டோர் பண்ண முடியும். இந்த மாதிரி கட்டப்பையோட குச்சை யூஸ் பண்ணி நம்ம ஹேங்கர் ரெடி பண்ணுறதுனால ட்ரெஸ்ஸு வந்து நிறையா ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ இப்போது ஸ்பேஸும் நம்மளுக்கு சேவ் ஆகும். இது ஒரு சிம்பிள் ஐடியா. இதனால் நம்மளுக்கு தேவையில்லாத ஆர்கனைசர் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. டிப்ஸ் நம்பர் பத்து. ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போகிற பெண்கள்லேருந்து வீட்டில் உள்ள பெண்கள் வரைக்கும் ஒரு கஷ்டமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூண்டோட தோல் உரிக்கிறது தாங்க. ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி பூண்டோட தோலை ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடான தண்ணி எடுத்துக்கிடலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த தண்ணியில் நம்ம உரிக்க வேண்டிய பூண்டை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து அந்த பூண்டோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்கின்னு சூப்பராக ரிமூவ் ஆயிரும். இது ஒரு சிம்பிள் ஐடியா. இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.